வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மாசி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான சோபகிருத வருடம் மாசி மாதம் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் உத்திரிட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மீன ராசியில் மகர லக்னத்தில், அதாவது சனியுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தாங்க இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி பதினோராவது ராசி, அதாவது கும்பராசியுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்க்க போகிறேங்க. கும்பராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான, அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வந்து குரு பகவானுடைய நட்சத்திரமான, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி. அப்போ அந்த சனி இருக்க வேண்டிய ஆலயம் எங்கே? திருநள்ளாறு. பொதுவாக இன்றைக்கி ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த கும்பராசிக்காரங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வர்றது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா மற்றவங்ககிட்ட பதில் சொன்னோம்னா கடன் வாங்கின கொடுத்தவங்க அம்மன் இருக்க மாட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம வாங்கின இடத்துல கொண்டு போய் பதில் சொல்லிட்டு வந்தால் தான் ஓரளவுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தால் அது எப்போ போகணும்? தேய்பிறையில் போகணும், வளரப்பிறையில் போகக்கூடாதுங்க. தேய்பிறையில் வெள்ளிக்கிழமை போய் சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்று டு ஆறுக்குள்ளார குளத்தில் கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்க்கும்போது செவ்வாய் திசை புதன் திசை இந்த ரெண்டு திசை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இப்போ போராடிட்டு தான் இருப்பீங்க. அதனால் செவ்வாய் திசை புதன் திசை நடக்குதா அப்படின்றத ஒரு தடவை பாருங்கள். அது திசையாக இருக்கட்டும், புத்தியாக இருக்கட்டும், அந்தரமாக இருக்கட்டும், நடந்ததா கண்டிப்பாக குழப்பத்திலே தான் வச்சுருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், கூட்டு தொழில் செய்ய வேண்டாம். நல்லது செஞ்சால் பொல்லாப்புன்ற பேர் வரும், கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகைன்ற பேர் வரும். நகை நட்டு இருந்தால் கொண்டு போய் அடுமானம் வைக்கலாமா விற்று சாப்பிடலன்ற நிலமை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கும்பராசி பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தாலும் போகாது.
ஜென்மத்தில் சனி வந்து உட்காரும்போது நம்ம என்ன தான் செஞ்சாலும் என்ன தான் பார்த்தாலும் நமக்கு நல்ல பேர் கண்டிப்பாக சொல்கிற வராது, தாமதமாகும், நட்பு கூட பகையாகும், நண்பன் கூட விரோ விரோதியாகும், தன்னோட மனைவி கூட இப்போதைக்கு நமக்குள்ளார கொஞ்சம் போராட்டத்தில் தான் இருப்பாங்க. ரெண்டாவது தாய் தந்தை ஒரு இடத்துல, இப்போ நீங்களும் தாய் தந்தை ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சன்ற நிலமை தான். கொஞ்சம் தள்ளி இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். விவசாயத்தை நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், விவசாயம் கொஞ்சம் நஷ்டமாகும். ஜலம் நம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜலம் கொஞ்சம் குறையும். அதே போல் பால் வாகனத்தை நம்பியிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமாகும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஏகப்பட்ட நஷ்டம், மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏன்னா உங்களுக்கு வந்து தைரிய குருவாக இருக்கிறாரு. அப்போ தைரிய குருவாக இருக்கிறதுனால மூணாம் இடத்துல உங்கள் ராசிக்கு மூணில் குரு இருக்கும்போது தைரிய குரு என்ன ஒரு விஷயம், உங்களால் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குமே தவிர மற்றவங்களால் உங்களுக்கு நல்லா இருக்காது. அதே சமயத்தில் வந்து பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்மச்சனி ஒரு புறம் இருக்கிறதுனால சனி பகவானை கண்டிப்பாக காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்டா உங்களுடைய கஷ்டம் ஓரளவுக்கு தீரும். அதனால் எள்ளும் சோறும் பிசைஞ்சு சனிக்கிழமை சனிக்கிழமை காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு சகட யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் எப்படி இருக்கும்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மாதம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ மருந்து மாத்திரை செலவு கண்டிப்பாக பத்து ரூபா வாங்கணும். அதை சொன்ன மாதிரி வாங்காத கடனுக்கு இப்போ வட்டி கட்டக்கூடிய நிலமை தான் இப்போ போயிட்டுருக்குது. இதையும் தவிர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ஒன்றாம் பாவகத்துக்கும் பன்னெண்டாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி இப்போ ஆட்சியாக இருந்து என்ன பண்ணுறது? ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் தொட்டது எல்லாமே நஷ்டமாகும், எடுத்த முயற்சியெல்லாம் தாமதமாகும். முடிஞ்ச வரைக்கும் அதாவதுன்றது வண்டி வாகனம் வாங்குற மாதிரி இருந்தால் தயவுசெய்து சொல்கிறேன் இப்போ வாங்காதீங்க. அதுவும் மீறி செய்கிறீங்களா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்குங்க, தப்பு இல்லை. வண்டி வாகனம் மட்டும் கிடையாது, பூமி மண்மனை. இப்போ இந்த மண்ணு மனையெல்லாம் வாங்குறதுக்கோ இல்லை வீடு கட்டுறீங்களோ வீடு கட்டுறதுக்கோ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஜாதகமும் பார்க்க வேண்டாம், யாரையும் கேட்கவும் வேண்டாம், கண்டிப்பாக அது பண்ணலாம். இப்போதைக்கு என்னென்னா இரும்பு இயந்திரம் அசையும் பொருள் கண்டிப்பாக வேண்டாம், அது நம்ம நஷ்டம் பண்ணிட்டு போயிடுவார். அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டாம் பாவகத்துக்கும் பதினொன்றாம் பாவகத்துக்கும் அதிபதி, ஏன்னா ரெண்டாம் பாவகன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானத்துக்கு அதிபதி. பதினொன்றாம் ஸ்தானம்ன்றது லாபஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு. அவர் மூணில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் ராசி வந்து குரு தான் பார்த்துட்ருக்குறீங்க. ஏன்னா இன்றைக்கி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மூணாம் இடமா குரு தானே பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் முன்னே சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராசி இது கும்பராசி. மா மற்றவங்க வாழ்கிறதுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. ஆனால் மற்றவங்க கெடுறதுக்கு முன்னுதாரணமாக எப்பயுமே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் கும்பராசி. அதே சமயத்திலேயே பார்த்துட்டிங்கன்னா மூணாம் பாவகத்துக்கும் பத்தாம் பாவகத்துக்கும், மூணாம் பாவகன்றது என்ன, அதாவதுன்றது சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானத்துக்கும், பத்தாம் ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதின்றவர் யாருன்னா செவ்வாய். அவர் பன்னெண்டில் இப்போ உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குள்ளார தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாம் வரும், சங்கடங்கள் வரும்.
அண்ணன் தம்பிகளுக்குள்ளாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையில்லாத ஒரு பொல்லாப்பு வரக்கூடிய நேரம், கொஞ்சம் பார்த்து இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாம் பாவகத்துக்கும் ஒன்பதாம் பாவகத்துக்கும் அதிபதி, நாலாம் பாவகன்றது பிதிருஸ்தானம், மாதிரிஸ்தானம், ஒன்பதாம் ஸ்தானத்துக்கு அதிபதி பிதிருஸ்தானம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அதிபதி சுக்கிரன், அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ உங்கள் மனைவிக்கு தாய் தந்தைக்குள்ளார சின்ன சின்ன போராட்டமெல்லாம் வரும். நல்லது பண்ணாலும் பொல்லா பண்ணுற பேர் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாம் பாவகன்றது வந்து மாதிரிஸ்தானம் அம்மா, ஒன்பதாம் ஸ்தானன்றது பிதிருஸ்தானம் அப்பா, சுக்கிரன்றது மனைவி, பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க மூணு பேர்த்துக்குள்ளார சின்ன சின்ன சங்கடமெல்லாம் வரும், ஒரு போராட்டமாக இருக்கும். அதே மாதிரின்றது இப்போ கணவன் மனைவிக்குள்ளாரையும் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் பார்த்துருக்கிறது கண்டிப்பாக இந்த மாசி மாதத்துக்கு நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா கரெக்டான்றது வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான். அவர் இருக்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பொது பலனில் இந்த மாதத்தில் கொஞ்சம் புத்திர பாக்கியங்கள் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்ப்பாக தான் இருப்பீங்க, இந்த மாதம் கொடுத்துருவாரா இந்த மாதம் கொடுத்துருவாரான்னு எதிர்பார்ப்பீங்க. இதையே மீறி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுத்துருவார். ஆனால் பொது பலனில் இந்த மாசி மாதத்தில் புத்திர பாக்கியங்கள் ஒரு சிலருக்கெல்லாம் தடையாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா மறைஞ்சிருக்கிறாரு, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமான நேரம்தான். அதே போல் ஏழாம் பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன். அதாவது அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தானம். இப்போ கும்பராசிக்கு வந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். அவர் இப்போ சனியோட சேர்க்கையில் இருக்கிறாரு. அப்போ சனியோட சேர்க்கை இருக்கிறாருன்னா தொழில் நல்லா இருக்குமா தவிர அதாவது திருமணம் தடையாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு நல்லது நடக்குமா தவிர ஆனால் உங்களோட நேரம் உங்களுக்கு நல்லது நடக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா நீங்கள் நினைப்பீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது தான் நமக்கு நல்லது நடக்கலையே, நாம் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு தானே கல்யாணம் ஆகுது, அப்போ நமக்கு ஏன் நடக்கலை? அப்போ உங்கள் ஜாதகத்தில் தாரதோஷமோ செவ்வாய் தோஷமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோ இந்த மாதிரி தோஷங்க இருந்தால் திருமணம் தடையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாத இப்போ சேர்க்கை சரியில்லை, சனியோட போய் சூரியன் சேர்க்கை சேர்ந்துருக்கிறதுனால நிச்சயம் அதாவதுன்றது திருமணம் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. எதையும் தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கண்டிப்பாக நல்லதுன்னு சொல்கிறேங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.